அந்த அவருக்கு கனவில் தோன்றி தனக்கு இதில் ஆலயம் அமைக்க சொல்லி சிவபெருமான் சொன்னது. அதான் அந்த ஒட்டு சுட்டான்.
ஆ ஆ கோபுரம் பாருங்க எப்படி இருக்கண்டு வடிவா சமையல் செய்திருக்கிறாங்க.
இவரத்து என்னன்னு சொன்னா இது முந்தி வயல்வெளிகள் இருந்த இடம்.
ஆ
இப்படியே வயல்வெளி இருந்த இடம். வயல்வெளியில முந்தி வெள்ளாம செய்துட்டு அந்த
ம் நாங்கள் இப்போ கேணியை தேடி போய் கொண்டிருக்கிறோம். என்ன விசேஷம் இந்த கேணியில்? வடிவா அந்த சிற்ப வேலைகள் எல்லாம் அந்த மாதிரி இருக்குது.
மாறுறது இப்ப நிரம்பி இருக்கு.
ஃபுல்லாக தண்ணி வந்துருக்கு.
இப்ப பாதுகாப்பு இல்லத்தானே.
ம் ம்
அதால அழகான கோயில் முந்தி இது கனகாலமாக ராஜகோபுரம் இல்லாமல் இப்போ இரண்டு வருடமாக பாருங்க எவ்வளவு கம்பீரமாக நிமிந்து நிக்குது.
வெளியிலே பெரிய பில்டிங் ஒன்று கட்டிருக்காங்க இல்லைங்க.
கதவு பூட்டி இருக்குது,
புதுசாக கட்டினாங்களா இதெல்லாம்?
தண்ணி நிரம்பி போயிருக்கு வெள்ளத்துக்கு.
ஆ, அதுக்காக எல்லாம் பூட்டியிருக்கிறாங்க.
ஓ இந்த அன்னதான காலத்திலே இந்த அருகில சுற்றி இருக்குல்ல மடம். வணக்கம் உறவுகளே, யாழ்ப்பாணத்திலிருந்து
வணக்கம் உறவுகளே. ம்
எங்க கிளிநொச்சி இரணமடு வந்து இப்படியே வந்து ஒட்டு சுட்டாம வந்து இப்போ வரலாறு பிரசித்தி பெற்ற ஒரு ஆலயம். பாட புத்தகங்கள்லேயே ஒரு பாடமாக இருக்கிறது ஒட்டு சுட்டான் தான் தோன்றி ஈச்சரம். ஈச்சரங்களுடைய உண்டு அழகான கோயில். முந்தைய இது கனகாலமாக ராஜகோபுரம் இல்லாமல் இப்போ இரண்டு வருடமாக பாருங்க எவ்வளோ கம்பீரமாக நிமிந்து நிற்குது. அந்த அளவுக்கு இது இப்போ பிரசித்தி பெற்றது. இது ஒட்டு சுட்டான் என்று பேர் வந்த இவரத்து என்னன்னு சொன்னால் இது முந்தி வயல்வெளிகள் இருந்த இடம்.
ஆ
இப்படியே வயல்வெளி இருந்த இடம். வயல்வெளியில முந்தி வெள்ளாமை செய்துட்டு அந்த நெல்லை வெட்டி போட்டு அந்த ஒட்டு இருக்கும்.
ம் ஓ
அந்த ஒட்டை எரிக்கிறது விவசாயிகள் வந்து எரிச்சு போட்டு அதை பசலைக்காக பேருந்து உழுவுறது.
ஆ
ஓ அப்போ அப்போ அந்த ஒட்டு எரிக்கிற போது அந்த அதுக்குள்ள அந்த வயலுக்குள்ள ஒரு சிவலிங்கம் தானாக தோன்றி இருந்து அந்த அவருக்கு கனவில் தோன்றி தனக்கு இதில் ஆலயம் அமைக்க சொல்லி சிவபெருமான் சொன்னது. அதான் அந்த ஒட்டு சுட்டான்.
ஆ ஆ
அந்த ஒட்டை சுடும் போது வந்த சிவபெருமான் தான் இவர். ஒட்டு சுட்டான் தான் தோன்றி தானாக தோன்றியது. தான் தோன்றி ஈச்சரம்.
ஆ ம்
Sinna இப்போ என்னடா இது தான் தோன்றி ஈச்சரம் ஒட்டு சுட்டான்ல நாங்கள் ஒட்டு சுட்டான்ல என்னென்னு தானாக தோன்றோம்னு சொல்லிட்டோம். இது இன்னொரு ஒன்று இருக்கு என்னன்னா இந்த யாழ்ப்பாணம் இருக்குல்ல, யாழ்ப்பாணத்தில் இடக்காடு என்ற ஒரு இடம் இருக்கு.
ஆ
அந்த இடக்காட்டு மக்களுக்கும் இந்த ஆலயத்துக்கும் நிறைய தொடர்பு இருக்குன்னு கதைச்சு கொள்வினோம் சொல்லுவினோம்.
ஆ ஏன்?
அது அந்த கா அவை இந்த வந்திருந்த காலம் அது வரலாறுகள் சரியாக தெரியாமல் நாங்கள் சொல்லக்கூடாத அந்த மக்களுக்கு.
ம் ம் ம்
அப்போ அந்த மக்களுக்கும் இவைக்கும் நிறைய தொடர்பு, இந்த ஆலயத்துக்கு நிறைய தொடர்பு இருக்குன்னு சொல்லப்படுது.
ஆ ஆ
மற்றது ரெண்டு தாந்தோன்றீச்சரம் தான் இலங்கையில் இருக்குது பிரசித்தி பெற்ற தாந்தோன்றீச்சரம்.
ஆ ஆ ஆ
ஒன்று கொக்கட்டிச்சோலை தாந்தோன்றீச்சரம், கொக்கட்டிச்சோலையில் இருக்க ஒரு சிவன் கோயில், அது கொக்கட்டிச்சோலை தாந்தோன்றீச்சரம்.
ம் ஓ ஓ ஓ
மற்றது ஒட்டு சுட்டான் தாந்தோன்றீச்சரம்.
ஆ
இப்போ இரண்டு கோயில்களும் தான் தான் தோன்றிய தானாக தோன்றிய ஈச்சரங்களாக சிறப்பு பெற்றிருக்கு.
ஆ ஆ ஆ ஆ
அந்த வகையில ஒட்டுச்சுட்டான் தான் தோன்றிய ஈச்சரம் சிறப்பு பெற்றிருக்குன்னு நாங்கள் சொல்றோம். அதை நாங்கள் சொன்னாங்க. இதுல இங்கே பிரபல்யமாக குரங்கு பிள்ளைகள் விளையாடி திரியணும்.
குரங்கு விளையாடி விளையாடி தெரியுது. ம்
அவை அவைக்குத்தான் இது சிறப்பான இடம். இங்கால இதுக்கு ஒரு பிரசித்தி பெற்ற கேணியும் இருக்கு இங்கால.
ஆ
ஓ வேணுமெண்டா கேணியை நாங்கள் அப்படியே போய் பார்த்துட்டு வரலாம்.
எங்கே இருக்கு?
அப்படி எந்த பக்கம் இதில் இதை வச்சா வே இது தூக்கி கொண்டு போகணும்.
தூக்கிட்டு போயிடும். ரைட்டு. கனகாலத்துக்கு பிறகு நான் நினைக்கிறேன் இங்கே நான் ஒரு ரெண்டு வருஷத்துக்கு பிறகு வந்திருக்கிறேன். இந்த கோபுரம் கட்டுறதுக்கு முதல் வந்த நான் இப்போ எல்லாம் கட்டிட்டாங்க. வடிவாக இருக்குது பார்க்குறதுக்கு. நான் அதை உங்களுக்கு காட்டுறேன் வடிவா. முருகனோட வந்தது வந்து மிகவும் மகிழ்ச்சி. இங்கே பாருங்க, மூட்டையோட திரிகிறோம் உங்களுக்கு இதெல்லாம் காட்டுறதுக்காக.
நாங்கள் ஒரு சந்தோஷமான இடத்துல
ம்
அந்த கோயிலுக்கு வரைக்கிலேயே ஒரு சந்தோஷம் தானே. ஆலயங்களுக்கு வரைக்க
எங்கே போகாட்டிக்கும் இந்த ஆலயங்களை போய் பாருங்க, மன அமைதி கிடைக்குது.
ஆலய மன அமைதி கிடைக்கணும்னு சொன்னால் ஆலயத்துக்கு செல்லணும்.
ம் ம்
குடும்பமாக வெள்ளிக்கிழமையிலையாவது போங்கோ. ஆ போய் பின்னேத்திலே ஒரு மனத்தியானமாவது குடும்பங்களோட தனியாக போகாமல் குடும்பங்களோட போய் ஆலயங்களை வழிபட்டு அதில் இருந்து வெளியில இருந்து கொஞ்சம் கதைச்சு மனம் விட்டு கதைச்சு அமைதியாக செல்றதுக்கு ஒரு நல்ல இடம்.
ம் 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 குடும்பங்களோட போங்க. ம் கதைச்சு போட்டு மனம் விட்டு கதைக்கணும். ம் கோ கோபுரத்தை கொஞ்சம் காட்டுவோம் என்ன?
இது நல்ல திருவிழாக்கள் எல்லாம் கோபுரத்தை காட்டு
கோபுரம் பாருங்க எப்படி இருக்காண்டு வடிவா சம செய்திருக்கிறாங்க. பெரிய கோபுரம். இங்கே பாருங்க, நான் நல்லா ஜூம் பண்ணி காட்டுறேன் உங்களுக்கு. பாருங்க எப்படி இருக்காண்டு. வாவ், வடிவா அந்த சிற்ப வேலைகளெல்லாம் அந்த மாதிரி இருக்குது. நல்லா மியூசிக் கொண்டு போட்டுக்கிறாங்க.
பூசை நடக்குது, நட்டுவ மூலம் அடிக்குது.
பூசை நடக்குது. ரைட், அங்கால கேணியை பார்ப்போம் என்ன? நாங்களே இப்போ கேணியை தேடி போய் கொண்டிருக்கிறோம். என்ன விசேஷம் இது கேணியில்?
இங்கே ஒரு சிறப்பு தானே. கேணி கோயில்களுக்கு போனால் கேணியை பார்க்கணும். தீர்த்தம் ஆடுறது, சாமி தீர்த்தம் ஆடுறது.
ஆ இது இந்த இதுக்குள்ளயா?
ஓ
ஆ ஹா ஹா இது வடியாக கட்டியிருக்கிறாங்க. அதுக்குள்ளே இருக்கு என்ன கேணி?
ஓ கேணி
வெளியிலே பெரிய பில்டிங் ஒன்று கட்டியிருக்காங்க. இல்லைங்க, புதுசாக கட்டினாங்களா இதெல்லாம்?
கதவை பூட்டி இருக்குது. இல்லை இல்லை, இது பழைய காலத்திலேயே கேணி தான். இதோட எல்லாம் இப்போ புதுசாக கட்டி ஆ அது பூட்டி இருக்குது.
ஆ இந்த பில்டிங் எல்லாம் முன்னால் இருக்கிற பில்டிங் எல்லாம் புதுசாக கட்டியிருக்கேன். பூட்டியிருக்கிறாங்க கேணி.
இந்த இதுக்குள்ள
என்ன அதில் கொஞ்சம் எட்டி காட்டலாமா என்ன?
இதுக்குள்ள இப்போ தண்ணி நிரம்பி போயிருக்கு வெள்ளத்துக்கு.
ஆ அதுக்காக எல்லாம் பூட்டியிருக்கிறாங்க.
ஓ ஓ இந்த அன்னதான காலத்திலே இந்த அருகில சுற்றி இருக்குல்ல மடம், இதுல அப்படியே ஒவ்வொரு திரு திருவிழா நேரங்கள்ல இப்படி சுத்தி இருந்து அன்னதானங்கள் நடக்குது.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
ஓ அங்க ஒரு எவ்வளோ அழகா இருக்குன்னு மண்டபத்தை பத்திய சுத்தி மண்டபம் இருக்கு. நடுவுல தீர்த்த காணி தீர்த்தம் ஆடுறது இப்ப நிரம்பி இருக்கு.
ஃபுல்லாக தண்ணி வந்துருக்கு.
இப்ப பாதுகாப்பு இல்லைத்தானே, அதால பூட்டி இருக்கணும்.
ம் ம்
ம்
உயிர் சேதங்களை தடுக்கிறதுக்காக நிப்பாடி இருக்குது ஊட்டி.
ஊட்டி இருக்கு. வசந்த மண்டபம் இது. வசந்த மண்டபம் கிட்டத்தட்ட கட்டுங்க அழகா இருக்குங்க.
ஆ, வசந்த மண்டபம்.
ஓ திருவிழாக்கள் நடக்கிறதுக்கு அங்கே திருவிழா காலத்துல அங்கே மேடையெல்லாம் அமைக்கப்பட்டு ஓ திறந்த வெளியரங்கு
ம், மேடை அமைப்புக்கெல்லாம் அந்த பாருங்க தொங்க தொங்கல்ல அரங்கெல்லாம் கட்டியிருக்கிறாங்க.
அரங்கெல்லாம் கட்டி மிகவும் சிறப்பாக இருக்கு.
நான் ஒரு ரெண்டு திருவிழாக்கு வந்திருக்கிறேன். ஆனால் அந்த டைமில் இந்த கோபுரம் கட்டையில் நான் பல்கலைக்கழக நண்பர்களோடு வந்தேன்.
ஆ கோபுரம் இப்போ இரண்டு வருடங்களுக்கு
நான் பல்கலைக்கழக நண்பர் நண்பர்களோடு வந்தேன் நான்.
ஆ பல்கலைக்கழக நண்பர்கள்
ஓகே, நாங்கள் விடை வருவோம். என்ன வரலாறுகளையும் சொல்லியாச்சு.
விடைபெறுவோம் நாங்கள். ம்
அவசரமாக நாங்கள் முல்லைத்தீவு நோக்கி இங்கேருந்து கிட்டத்தட்ட ஒரு முப்பது கிலோமீட்டர் வருமா?
இப்போ முல்லத்தை நோக்கி செல்லணும்.
எத்தனை?
ஓ இருபத்தஞ்சி முப்பது கிலோமீட்டருக்கும் இடையில ஜானக்காடு அதுக்கு நாங்கள் போகணும்.
இருபத்தஞ்சு. அப்போ கெதியாக நாங்கள் வலிக்கிறோம். இப்படி போய் போய் இடங்களை காட்டுறது எங்களுக்கு சந்தோஷம். தொடர்ந்து எங்களை இணைஞ்சிருங்களேன். என்ன ட்ராவல் பண்ணணும்னு ஆசைப்படுறோம்.
தொடர்ந்து இணைந்திருங்கள்.
அப்போ போய் போய் காட்டக்கூடிய இடங்கள்ல காட்டுவோம். எங்களுக்கு நேரங்களும்
நேரங்களும் கொஞ்சம் கஷ்டம்தான் இருந்தாலும் இதுலேயே ஒரு சந்தோஷம் எங்களுக்கு.
ம் மட்ட மட்டும்தான்.
மக்கள் பார்க்கிறார்கள், கொமெண்ட்ஸ் அடிக்கிறார்கள்.
ம்
அப்போ நாங்களும் ஏதோ ஒன்று செய்யத்தானே வேணும். அப்போ அந்த ஊக்கத்தில் நாங்கள் இப்போ சென்று கொண்டிருக்கிறோம்.
அதுக்காக ம்.
நன்றி. நாங்கள் மீண்டும் சந்திப்போம்.